Hi everyone. Rajapaksa யுகத்திலே ராஜாக்களாக வாழ்ந்தவர்கள் இன்று வெலிக்கடை சிறைச்சாலையில் ராஜாக்களாக வாழும் நிலை ஏற்பட்டுள்ளது. இன்னும் பல குற்றவாளிகள், ஊழல்வாதிகள் வெளியிலே இருக்கும் நிலையில் அவர்களுக்கும் வெலிக்கடை சிறைச்சாலை போன்ற பல சிறைச்சாலைகள் காத்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் பொழுது மக்களை ஏமாற்றுவதற்காக, இளைஞர்களை ஏமாற்றுவதற்காக, விளையாட்டு கழகங்களை ஏமாற்றுவதற்காக கேரம்போர்ட், டாம்போர்ட் என்பன இறக்குமதி செய்யப்பட்டு விளையாட்டு கழகங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதனை மஹிந்தானந்த அலுத்கமகே சதோசவின் ஊடாக செய்திருந்தார். இதனூடாக ஐம்பத்தி மூன்று மில்லியன்கள் அரசிற்கு நட்டமும் ஏற்பட்டிருந்தது. பத்து வருடங்களின் பின்னர் அதற்கான தண்டனையாக மஹிந்தானந்த அலுத்கமகேக்கும் சதோசையின் முன்னாள் தலைவரான நளின் பெர்னாண்டோவிற்கும் இருபது இருபத்தி ஐந்து வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதில் மிக பெரும் வேடிக்கையாக நாவலப்பிட்டி மக்கள் இவருக்கு வழங்கப்பட்ட தண்டனையை வெடிவெடித்து கொண்டாடியுள்ளனர். எனவே ஒரு சமூகம், ஒரு மக்கள் கூட்டமே எவ்வாறு இவர்களால் வெறுப்புற்று வாழ்ந்துள்ளனர் என்பதற்கு இது மிக பெரும் எடுத்துக்காட்டாகவே காணப்படுகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தற்போதைய அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி காலத்திலே ஒவ்வொரு விக்கெட்டுகளாக வீழ்த்தப்படுகின்றது. ஊழல்வாதிகளின் விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படும் செயற்பாடு அரங்கேற்றப்படுகின்றது. மஹிந்தானந்த அலுத்கமகேக்கு இருபது வருட கடூழிய சிறை தண்டனையும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவரான நளின் பெர்னாண்டோவிற்கு இருபத்தி ஐந்து வருடங்கள் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் செய்த குற்றமாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ராஜபக்ச யுகத்தை மீண்டும் உருவாக்குவதற்காக ஜனாதிபதி தேர்தலிலே மஹிந்த ராஜபக்சவை வெற்றி பெற வைப்பதற்காக சதோசவின் ஊடாக கேரம்போர்ட், டாம்போர்ட் போன்றன இறக்குமதி செய்யப்பட்டு மக்களை ஏமாற்ற, இளைஞர்களை ஏமாற்ற, விளையாட்டு கழகங்களை ஏமாற்ற இவை வழங்கப்பட்டிருந்தது. இதனூடாக ஐம்பத்தி மூன்று மில்லியன்கள் அரசிற்கு நட்டமும் ஏற்பட்டிருந்தது. அந்த வழக்குகள் பல ஆண்டுகளாக நடைபெற்றாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் ராஜபக்ச யுகமாக கோட்டாபய ராஜபக்சவின் காலத்திலே இந்த வழக்குகள் அனைத்தும் கிடப்பிலே போடப்பட்டது, தூக்கி எறியப்பட்டது. என்றாலும் அதன் பின்னர் மீண்டும் இந்த வழக்குகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்று மூன்று நீதிபதிகள் அடங்கிய குழாம் இவர்களுக்கான தண்டனையையும் இன்று வழங்கியிருந்தனர். உதய கம்மன்பில குறிப்பிடும் பொழுது இவர்கள் குற்றம் செய்யவில்லை, நீதிமன்றம் சரியான தீர்ப்பினை வழங்கவில்லை என இந்த வழக்கிற்கு எதிராக மேன்முறையீடு செய்ய போவதாக கூறியிருந்தார்.
கூட இருக்கும் கள்வர்கள் சிக்கினால் எமக்கும் பிரச்சினை வரத்தானே செய்யும். அதுதான் உதய கம்மன்பில போன்றவர்களுக்கும் ஏற்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் எழும்புகின்றது. எனவே உதய கம்மன்பில உட்பட பலரும் இந்த குற்ற செயல்களுடன் தொடர்பு பட்டவர்களா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. எனவே எனவே மஹிந்தானந்த அலுத்கமகே போன்றவர்கள் இனவாத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களாகவும் ஊழல் செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களாகவும் ராஜபக்ச யுகத்திலே ராஜாக்களாக வாழ்ந்தவர்களாகவும் மஹிந்தானந்த அலுத்கமகே போன்றவர்கள் இருக்கும் நிலையிலே இவர்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் எஸ் எம் ரஞ்சித் என்பவருக்கு பதினாறு வருடங்கள் எரிபொருளிலே ஊழல் செய்ததற்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. எஸ் எம் சந்திரசேனவின் மனைவி எஸ் எம் ரஞ்சித் போன்றவர்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்ற தண்டனையை தற்பொழுது மஹிந்தானந்த அலுத்கமகே சதோசவின் முன்னாள் தலைவரான நளின் பெர்னாண்டோ போன்றவர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இவை அனைத்து மீன்களுக்கு இடப்படும் தீனியை போன்று சிறிய அளவிலான குற்றங்களை செய்தவர்களே. பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்த ஒரு கூட்டம் வெளியிலே காத்திருக்கின்றது. அவர்களுக்கான சிறைச்சாலையின் இடவசதிகளும் தாராளமாக இருக்கின்றது. வெலிக்கடை சிறைச்சாலையிலே மஹிந்தானந்த அலுத்கமகே அடைக்கப்பட்டுள்ளார். எனவே இவர் போன்ற பல கோடிகளின் ஊழலிலே ஈடுபட்டவர்கள், மக்கள் பணத்தை மோசடி செய்தவர்களுக்கு சிறைச்சாலை காத்திருக்கின்றது. விரைவிலே அவர்களுக்கான தண்டனைகளும் வழங்கப்படும், வழங்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையிலே இன்று நாவலப்பிட்டி மக்கள் இதனை மிக பெரும் கொண்டாட்டமாக வெடிவெடித்து கொண்டாடியிருந்தனர். இன்னும் பல அரசியல்வாதிகள் சிறை செல்ல உள்ளனர். அவ்வாறு அவர்கள் செல்வார்களாக இருந்தால் இந்த நாடே வெடிவெடித்து கொண்டாடும் நாளாக, திருநாளாக அந்த நாள் காணப்படும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.